சிம்பனி அப்படின்னா பலருக்கு மொசாட்டுடைய ஞாபகம்ங்கிறது வரும். ஏன்னா அவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் பெருசாக அதிகம் கேள்விப்படாத ஒருத்தர் இருக்கார், பீத்தோவன். அவருக்கு அப்புறமா தான் இன்னைக்கு நாம் கேட்கக்கூடிய மாடர்ன் சிம்பனிஸ்லாம் உருவாச்சு. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு ஒரு ஸ்டாண்டர்டை வந்து உருவாக்கியிருந்தார். அவருடைய இன்ஸ்பிரேஷன் மூலமாக தான் அதுக்கப்புறமா வந்த கம்போசர்ஸ் எல்லாருமே புது புது சிம்பனிஸை வந்து உருவாக்குனாங்க. அந்த சிம்பனிஸ் எல்லாத்துலேயுமே இவருடைய தாக்கம்ங்கிறது இருக்கும். சிம்பனி மட்டும் இல்லாமல் இசைத்துறையில் பியூட்டிஃபுல்லான ஒர்க்ஸ் பல தந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினவர் தான் பீத்தோவன். அப்படி பீத்தோவனை பற்றி பேசிக்கிட்டே இருக்க அவர் யார் தான்ப்பா, அப்படி என்ன ஒரு மியூசிக்கை கொடுத்தாரு அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மியூசிக் பிட்டை மட்டும் கேளுங்க. அட இந்த மியூசிக்கா, இதை நான் கேட்டிருக்கேனே, ஏதோ அங்கே கேட்டிருக்கேனே, இங்கே கேட்டிருக்கேனே அப்படின்னு யோசிக்க தோணுதா? கரெக்ட், இந்த மியூசிக் இவர் போட்டதா அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? இந்த மியூசிக் மட்டும் இல்லாமல் இவருடைய பல மியூசிக்கை நாம் ஏதோ ஒரு வகையில் எப்படியோ கேட்டிருப்போம், கடந்து போயிருப்போம். இவர் தான் அந்த மியூசிக்கு சொந்தக்காரர்னே தெரியாமல் போயிருப்போம். ஏன் இவருடைய மியூசிக்ஸ்லேருந்து இன்ஸ்பயர் ஆகி கூட புது புது வகையான மியூசிக்ஸ்லாம் பல மியூசிக் கம்போசர்ஸ் வந்து பல வருடங்களில் போட்டிருக்காங்க. ஆனால் அது எல்லாத்துக்கும் இன்ஸ்பிரேஷன் யாருன்னா இவர் தான். அதுவும் இவர் வாழ்ந்த காலம் இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆயிரத்தி எழுநூறுகளில் வாழ்ந்த இவர் போட்ட இசை தான் இன்னைக்கு வரைக்கும் அவருடைய பெருமையை சொல்லுது. ஆனால் மியூசிக்கில் இவ்வளோ ஒரு லெஜெண்டரியாக இருந்திருக்காருல்ல இந்த பீத்தோவன். இவருடைய பர்சனல் லைஃப் எடுத்திங்கன்னா அவ்வளோ ட்ராஜடியாக இருக்கும். சோகங்களுக்கு மத்தியில் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே மிகப்பெரிய அளவுக்கான மாஸ்டர் பீசஸை தந்த அந்த மாஸ்ட்ரோவை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பீத்தோவனின் கதை. வாங்க. பீத்தோவன் தன்னுடைய வாழ்நாளில் மொத்தமாக ஒம்பது சிம்பனியை வந்து கம்போஸ் பண்ணியிருக்கார். அவர் கம்போஸ் பண்ண அந்த ஒம்பது சிம்பனி இன்னைக்கு வரைக்கும் அவருடைய புகழை பாடுது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான மாஸ்டர் பீஸ். வழக்கமாக எல்லாரும் கம்போஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சிம்பனியில இருந்து மொத்தமாக மாறுபட்ட சிந்தனையோட சிம்பனியை கம்போஸ் பண்ணவர் தான் பீத்தோவன். அப்படி என்ன ஒரு வித்தியாசமாக சிம்பனியை கம்போஸ் பண்ணார் அப்படிங்கிறதுக்கு ஒரு ரெண்டு உதாரணத்தை சொல்லலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து அவருடைய தேர்ட் சிம்பனி. இதுக்கு எரோய்கா அப்படிங்கிற பேருங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சிம்பனி அவர் கம்போஸ் பண்ணது எந்த மாதிரி டைம்லனா, அவருக்கு காது கேட்கக்கூடிய திறனுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அழிய ஆரம்பித்த சமயத்தில் இந்த சிம்பனியை வந்து அவர் கம்போஸ் பண்ணியிருந்தார். வழக்கமாக சிம்பனிக்குன்னு இருக்கக்கூடிய டூரேஷனை விட ரெண்டு மடங்கு அதிகமாக இந்த சிம்பனியுடைய டூரேஷன் அப்படிங்கிறது இருந்துச்சு. இந்த சிம்பனியை நெப்போலியன் போனோபார்ட் அவர்களுக்கு டெடிகேட் பண்ணியிருந்தார் பீத்தோவன். அவர் ரொம்ப வந்து ப்ரொக்ரெசிவாக இருக்கார், ரொம்ப ரிஃபார்மிக்கான தாட்ஸோடு அவர் இருக்கார் அப்படிங்கிறதுக்காக சந்தோஷப்பட்டு அவருக்காக இதை வந்து டெடிகேட் பண்ணியிருந்தார். ஆனால் எப்போ நெப்போலியன் வந்து டிக்டேட்டர்ஷிப்பை கையில் எடுத்து பிரெஞ்சுடைய எம்பரராக தன்னை டிக்ளேர் பண்ணாரோ அந்த சமயத்தில் அவருடைய டெடிகேஷனை கேன்சல் பண்ணி ரொம்ப கோவப்பட்டார் பீத்தோவன். எந்த அளவுக்கு கோவப்பட்டார்னா, இந்த எழுதி வச்சிருந்தார்ல இந்த நோட்ஸ்லாம் எடுத்து கிழிச்சு தூக்கி எறிஞ்சாராம். அந்த அளவுக்கு கோவப்பட்டவர் பீத்தோவன். இந்த சிம்பனிங்கிறது ஒரு மேஜிக்கல் ட்ரீட். ஆரம்பத்தில் ரொம்ப அக்ரெசிவாக இதோடைய மியூசிக் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகும். நடுவில் ஒரு ஃபியூனரல் மார்ச் அப்படிங்கிறது ட்ராவல் ஆகும். அது வாசிக்கிறவங்களையே கண்ணீர் விட வைக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளோ டெப்த்தான ஒன்றா இருக்கும். அதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு பீக்குக்கு போய் அங்கே போய் முடியும் இந்த சிம்பனி. இந்த சிம்பனி ஃபஸ்ட் டைம் கேட்டப்போ என்ன இப்படி ஒரு மியூசிக் எப்படா கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னு பீத்தோவன் அவ்வளோ ஆச்சரியமாக பார்த்தாங்க. அடுத்த எக்ஸாம்பிள் என்னன்னா சிக்ஸ்த் சிம்பனி. இதை பாஸ்டோரல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிம்பனியோடைய பெரிய வித்தியாசம் என்னன்னா, அது வரைக்கும் சிம்பனி அப்படிங்கிறது மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுடைய இசையை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒன்றா இருந்துச்சு. ஆனால் இந்த சிம்பனியில் இயற்கையின் சத்தங்களை வந்து பயன்படுத்தியிருப்பார் பீத்தோவன். பறவைகளுடைய சத்தம், விலங்குகளுடைய சத்தம், இது எல்லாத்தையுமே அந்த சிம்பனியில் அங்கங்கே தெரிவிக்கிற மாதிரியே அவருடைய கம்போசிங் அப்படிங்கிறது இருக்கும். இந்த மியூசிக்கை கொண்டு வர்றதுக்காகவே மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வித்தியாச வித்தியாசமாக பயன்படுத்த வச்சிருப்பார் பீத்தோவன். இந்த மாதிரி அவருடைய எல்லா சிம்பனியுமே பெரிய அளவுக்கு ஒரு புரட்சி செய்யக்கூடிய ஒன்றா இருந்துச்சு. ஆனால் இதை அவர் கம்போஸ் பண்ணப்போ அவருடைய வயசுங்கிறது முப்பதுக்கு மேலே. அந்த முப்பதுக்கு கீழே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜெர்மனி பகுதியில் மெகலன் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி பிறந்தவர் தான் பீத்தோவன். இவருடைய இயற்பெயர் வந்து லுட்விக் வேன் பீத்தோவன். இவருடைய அப்பாவுடைய பெயர் ஜோஹன் வேன் பீத்தோவன். இவரும் ஒரு இசைக்கலைஞராக இருந்தார். அரசருடைய அரண்மனையில் இசை வாசிக்கக்கூடிய முக்கியமான ஒருத்தராக இருந்தார். அதே மாதிரி இவருடைய அம்மா அரண்மனை சமையல்காரர்களுக்கெல்லாம் தலைவராக இருந்தாங்க. அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் பிறந்தவர் தான் பீத்தோவன். ஆனால் அவர் பிறந்த அந்த காலகட்டம் அப்படிங்கிறது யூரோப்பில் கிளாஸ் டிஃப்ரென்ஸ் அதிகமாக பார்க்கப்பட்ட ஒரு காலகட்டம். நான் இந்த கிளாஸில் பிறந்தவன், இவங்களோட தான் நான் பழகணும், எனக்கு கீழே இருக்கிறவங்களோட நான் பழகக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு சோஷியல் டிஸ்கிரிமினேஷன் அதிகமாக இருந்த பீரியடில் தான் அவருடைய பிறப்பு அப்படிங்கிறது இருந்துச்சு. அதே டிஸ்கிரிமினேஷனோட தான் அவருடைய இளமை காலம் அப்படிங்கிறது இருந்துச்சு. சின்ன வயசுல இருந்து இசையில் அவருக்கு இருந்த திறமைங்கிறது ரொம்ப வெளிப்படையாக தெரிய ஆரம்பிச்சது. வித்தியாசமாக யோசிக்கக்கூடிய ஒருத்தராக இருந்தார். அவர்கிட்ட இயற்கையாகவே டேலண்ட் இருக்குது அப்படிங்கிறத அவருடைய அப்பா வந்து புரிஞ்சுக்கிட்டார். அதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா நீ பள்ளிக்கூடம் கூட போவேணாடா, உட்காந்து இசை வாசிச்சா போதும் அப்படின்னு சொல்லி கண்டினியூஸாக அவருக்கு மியூசிக் ட்ரைனிங்கை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருந்தார் அவருடைய அப்பா. இதனால் அவருடைய சக வயசு குழந்தைகள் என்னென்ன மாதிரியான சந்தோஷத்தெல்லாம் அனுபவிச்சாங்களோ அது எதையுமே பீத்தோவன் அனுபவிச்சதே கிடையாது. அதனால தான் அவர் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறமா யாராவது ஒரு சின்ன பையனை பார்த்து சின்ன வயசுல பயங்கர டேலண்டாக இருக்கான் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அந்த பையனையே அவர் வெறுக்க ஆரம்பிக்கக்கூடிய ஒருத்தராக இருந்தார். அவங்க அப்பாவை எதிர்த்து அவரால் எதுவுமே பேச முடியல, பண்ண முடியல. ஏன்னா அவருடைய அப்பா வந்து பயங்கரமான குடிகாரராக இருந்தார், முரட்டு குணம் உடையவராக இருந்தார்.
அப்பாவை எதிர்த்து பேச முடியாமல் அவர் என்னெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் கண்ணை மூடி செய்யக்கூடிய ஒருத்தராக இருந்தார் பீத்தோவன். அவருடைய சின்ன வயசுல இருந்த இந்த இறுக்கம் அப்படிங்கிறது அவருடைய கேரக்டரே ஒட்டுமொத்தமாக மாத்திருச்சு. யாருக்கிட்டையும் இயல்பாக பேச முடியல, இயல்பாகவும் இருக்க முடியல, அடிக்கடி கோபப்பட்டார். மூட் ஸ்விங்ஸுங்கிறது அதிகமாக அவருக்கு இருந்துச்சு. இது அவருடைய இளமை காலத்தில் இருந்து அவருடைய கடைசி காலம் வரைக்கும் தொடர்ந்து இருந்துச்சு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. தன்னுடைய எட்டு வயசுலேயே சோலோவாக ஸ்டேஜ் ஏறி பியானோ வாசிக்கக்கூடிய அளவுக்கு இசையில கைதேர்ந்தவராக வளர ஆரம்பித்தார் பீத்தோவன். தனியாக அவருடைய இசை கச்சேரிங்கிறத அங்கங்கே அவருடைய அப்பா ஏற்பாடு செஞ்சு தந்தார். இதெல்லாம் அவர் வாசித்தாலும் அவருக்கு அந்த குழந்தை பருவத்துக்கான ஏக்கம்ங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இசையில் அவருக்கு இயற்கையிலேயே திறமை இருந்துச்சு அப்படின்னாலும் பெருசாக யாரு கூடயும் பழகாத சூழலில் அவர் வளர்ந்துட்டு இருந்ததால் தன்னை பற்றி அதிகமாக கவலைப்படாத ஒருத்தராகவும் அவர் அதிகமாக இருந்தார். தன்னுடைய உடை எப்படி இருக்கணும், தன்னுடைய முகம் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கணும், அதை பற்றிலாம் கவலையப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு மனிதராக தான் ஆரம்பத்துல இருந்தே அவர் இருந்தார். அவருடைய நிறம்ங்கிறது கொஞ்சம் மாநிறமாக இருந்ததால் அவருடைய மாநிறத்தை வச்சும் அவர் கொஞ்சம் அலங்கோலமாகவே இருக்காரு அப்படிங்கிறதுனால அதை வச்சும் உருவகேலி பண்ணி தான் அவரை எல்லாருமே அதிகமாக கூப்பிடுவாங்களாம். அவர் அவருடைய பீத்தோவன்கிற பேரில் கூப்பிடுறத விட அதிகமாக டேய் கருப்பு, டே அசிங்கமான மூஞ்சி அப்படிங்கிற மாதிரி தான் அதிகமாக பட்டப்பேர் வச்சு கூப்பிடக்கூடிய சூழலில் வளர்ந்தார் பீத்தோவன். இது எல்லாமே அவருடைய நிலைமையை இன்னும் மோசமாக்குச்சு. பயங்கரமான இன்ட்ரோவர்ட்டாக மாற ஆரம்பித்தார். வெளிப்படையாக யார்கிட்டையும் பழகிறத தவிர்க்க ஆரம்பித்தார். இந்த உலகத்தில் எனக்குன்னு யாரும் கிடையாது அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தார். மனிதர்கள் மேலே அவருக்கு வெறுப்புங்கிறது ரொம்பவே அதிகமாக ஆரம்பிச்சது. இயற்கையை அதிகமாக நேசிக்க ஆரம்பித்தார். பல சமயங்களில் சும்மா போய் பார்க்கு மாதிரியான இடங்கள்ல உட்காந்து இயற்கையை மட்டுமே ரசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சின்ன பையனாக தான் பீத்தோவனுடைய இளமை காலம் அப்படிங்கிறது இருந்துச்சு. அவரை யாராவது நெருங்கி பேச ஆரம்பிச்சா அடுத்த பத்தாவது நிமிஷம் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுவாராம் பீத்தோவன். அவருக்கு எந்த அளவுக்கு இயற்கையின் மேலே காதல் இருந்துச்சு அப்படின்னா, ஒரு மனிதனை விட மரத்தை தான் நான் அதிகமாக நேசிக்கிறேன் அப்படின்னு பீத்தோவனே ஒரு காலகட்டத்தில் சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன் ஒரு சம்பவத்தை கூட சொல்லுவாங்க. ஒரு வீட்டுக்கு வாடகை எடுக்கிறதுக்காக போனாராம், அந்த வீட்டில் மரங்களே இல்லை அப்படிங்கிறதால இந்த வீடு எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவராம் பீத்தோவன். ஆனால் இப்படி தனிமையிலே வாழ்ந்த பீத்தோவனுக்கு இயற்கை மட்டும் நண்பனா இல்லை, அவருக்கு அவருடைய அப்பா மாதிரியே குடிப்பழக்கமும் நண்பனா மாற ஆரம்பிச்சான். ஏற்கனவே தன்னை பற்றி கவலைப்படாமல் சரியாக அழகாக ட்ரெஸ் பண்ணிக்காமல் இருந்த பீத்தோவன் குடிப்பழக்கம் அதிகமாக ஆரம்பித்த சமயத்தில் அதை இன்னும் அதிகமாக்கிக்கிட்டார். சுத்தமாக அவரை பற்றி செல்ஃப் டேக் கேர் பண்ணிக்காத ஒரு மனிதராக தான் பீத்தோவன் இருக்க ஆரம்பித்தார். இந்த சமயத்துலலாம் அவருடைய மியூசிக் அப்படிங்கிறது பியானோ ஓரியன்டாக தான் இருந்துச்சு. அதை மட்டும் வாசிக்கக்கூடிய ஒருத்தராக தான் இருந்தார். இந்த சூழலில் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் அவருடைய அப்பா வந்து இறந்து போகிறார். அவர் இறந்ததுக்கு அப்புறமா வியன்னாவுக்கு கிளம்பி போய் அங்கேயே செட்டில் ஆக ஆரம்பிக்கிறாரு பீத்தோவன்.
இதே சமயத்தில் தான் அவருக்கு சிம்பனி மேலே ஆர்வம் அப்படிங்கிறது உதயமாகுது. சிம்பனி அப்படிங்கிறது பல இசைக்கருவிகளை ஒரு கோர்வையில் அமைச்சு அதன் மூலமாக ஒரு மிக சிறந்த இசையை உருவாக்கக்கூடிய ஒன்று. இந்த சிம்பனிக்குங்கிறதுக்கு தனி வரலாறுங்கிறது ஒன்று இருக்குது. அதில் நிறைய பேர் வந்து ஜாம்பவான்களாக இருந்திருக்காங்க. அப்படி ஜாம்பவான்கள் இருந்த அந்த சிம்பனியில் தானும் ஒரு ஜாம்பவானாக மாறணும்னு அந்த துறையில் காலடி எடுத்து வைக்கிறாரு பீத்தோவன். இப்படி சிம்பனியை உருவாக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் இறங்கினதுக்கு அப்புறமா முழு மூச்சா அதே கவனத்திலேயே அவர் இருந்தாரா அப்படின்னு பார்த்தா இல்லை. அந்த காலகட்டத்தில் தான் அவருக்கு காதல் அப்படிங்கிறது மலர்ந்துச்சு. அது வரைக்கும் இசையும் இயற்கையும் குடிப்பழக்கமும் தான் அவருக்கான உற்ற துணையாக இருந்துச்சு. ஆனால் இனிமே இன்னொரு பெண்ணுடைய துணை அவருக்கு தேவை அப்படிங்கிற ஃபீலிங்குள்ளே அவர் வந்ததுக்கப்புறமா அவருக்கு காதல்ங்கிறது மலர ஆரம்பிச்சது. உடனே செமையான ஒரு லவ் ஸ்டோரியாக இருக்குன்னு தானே நினைப்பீங்க. அதான் இல்லை, அவருக்கு ஒரு வாட்டி இல்லை, மூணு நாலு வாட்டி காதல் மலர்ந்துச்சு. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுகளில் மெகதலினா வில்மேன் அப்படிங்கிற ஒரு சிங்கருக்கு மேலே அவருக்கு லவ்ங்கிறது வந்துச்சு. அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சுல ஜோசபின் டைம் அப்படிங்கிற ஒரு அரச குடும்பத்தை சார்ந்த பெண் மேலே அவருக்கு காதல் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி பத்துல இன்னொரு நோபல் குடும்பத்தை சார்ந்த தெரசா மேல்ஃபாட்டி அப்படிங்கிற இன்னொரு பெண் மேலே அவருக்கு காதல் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அது போக இன்னொரு பெண்மணி மேலேயும் அவருக்கு ரொம்ப தீவிர காதல்ங்கிறது ஏற்பட்டுச்சு. அந்த பெண்ணை பற்றி தான் அவர் வந்து கடிதம்லாம் எழுதி வச்சாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடிதத்தை அந்த பொண்ணுகிட்ட கொடுக்காம அவரே பத்திரமா வரைச்சி வச்சிருக்காரு. அவர் இறந்ததுக்கு அப்புறமா அவருடைய டெஸ்க் டேபிள்ல இருந்து தான் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் அந்த பொண்ணுடைய பேர் அந்த லெட்டர்ல அவர் குறிப்பிடவே இல்லை. ஆனால் அதில் இருக்கக்கூடிய குறிப்புகள்லாம் வச்சு பார்த்தா அது ஆண்டோனி பிரெண்டானோ அப்படிங்கிற ஒரு பெண்ணை குறிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களும் ஒரு ராயல் ஃபேமிலியை சேர்ந்தவங்களா தான் இருந்தாங்க. இதில் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்கள் எல்லாருமே அப்போ இருந்த கிளாஸ் ஸ்டேட்டஸில் ரொம்ப ஹையர் கிளாஸில் இருக்கக்கூடிய ஒருத்தங்களா இருந்தாங்க. அரச குடும்பத்தை சார்ந்த பெண்களாக தான் இருந்தாங்க. அந்த பெண்கள் மேலே இவருக்கு காதல் அப்படிங்கிறது இருந்துச்சு. இது கனவுலையும் சாத்தியப்படாத ஒரு காதல் அப்படின்னு தான் வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுவாங்க. அந்த சமயத்தில் என் வாழ்க்கையை நான் எவ்வளோ அழிச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு துணிஞ்சு வரக்கூடிய ஒரு பொண்ணு தான் இந்த காதலை ஏற்றுக்கவே முடியும். ஏன்னா அவங்களுடைய கிளாஸ் ஸ்டேட்டஸுங்கிறது அந்த அளவுக்கு இருந்தது. அவங்களுக்கு கீழே எங்கேயோ இருந்தார் பீத்தோவன். இவரால் அந்த பெண்கள் கிட்ட நெருங்க கூட முடியாது, அந்த அளவுக்கு கஷ்டம். அப்படி இருக்கும்போது ஒரு காதல் வயப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது அவருடைய ஏக்கத்தையும் இயலாமையும் தான் குறிக்குது அப்படிங்கிறத தான் வரலாற்று ஆய்வாளர்கள் பதிவு செய்கிறாங்க. இதுதான் பீத்தோவனுடைய பலவீனமாக இருந்துச்சு. பீத்தோவன் பர்சனலாக ரொம்பவே உடைந்து போகக்கூடிய ஒருத்தராக இருந்திருக்கார். அவர் தன்னுடைய சகோதரருக்கு எழுதின கடிதங்கள் எல்லாமே போஸ்டே செய்யலை, எழுதிட்டு எழுதிட்டு பத்திரமா வீட்லேயே வச்சிருக்காரு. அந்த கடிதத்தில் எல்லாமே அவ்வளோ கண்ணீர் கதைகள்ங்கிறது அதிகமாக இருக்குது. நான் ஏன் வாழ்கிறேன்னு எனக்கு தெரியலை, ஏன் இந்த மாதிரி எனக்கு மட்டும் நடக்குது, என்னால் மனிதர்களை நம்பவே முடியல அப்படிங்கிற மாதிரியான தொனியில தான் அந்த கடிதங்களெல்லாம் அவர் எழுதியிருக்கார்.
அதிகப்படியாக மனிதர்களை நம்பவே இல்லை. எல்லா மனிதர்களுமே அவரை ஏமாற்றுவதற்காக தான் அவரை சுற்றி இருக்காங்கங்கிற மாதிரியான பார்வை தான் அவருக்கு இருந்துச்சு. அதே சமயத்தில் யாரையாவது அவர் நம்பி அவங்கக்கிட்ட பேசணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா அதுக்கான முயற்சியை கூட எடுக்காமல் ஒரு க்ளோஸ்டு டோருக்குள்ளவே அவர் வாழ்ந்துட்டு இருந்திருக்கார். இப்படிப்பட்ட சூழலை தான் அவருடைய காதுக்கு பிரச்சனைங்கிறது உருவாக ஆரம்பிக்குது. சரியாக அவரால் சத்தங்களை கேட்க முடியல. டாக்டர்ஸ் கிட்ட போய் அவர் வந்து இதுக்காக டயக்னோஸ் பண்ண ஆரம்பித்தப்போ உங்களுக்கு காது இனிமேல் கேட்காது அப்படின்னு டாக்டர்ஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. உடஞ்சே போயிடுறாரு மனுஷன். அப்போ தான் ரெண்டு சிம்பனியை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. பயங்கரமான அளவுக்கு புகழுங்கிறது அவருக்கு வந்திருக்கு. அரசர்கள் மத்தியிலலாம் அவருக்கு நல்ல பேர், பணக்காரர்கள் மத்தியிலலாம் அவருக்கு நல்ல பேருங்கிறது உருவாகுது. பல இடங்கள்ல அவருடைய சிம்பனியை வாசிக்கிறதுக்கு அவரை வந்து அழைச்சிருக்காங்க. நல்லா கரியரில் வளரக்கூடிய சமயத்தில் அவருக்கு இந்த மாதிரி காது பிரச்சனைங்கிறது வருது. ஒட்டஞ்சு போன அவர் மறுபடியும் தன்னுடைய சகோதரருக்கு கடிதத்தை எழுதுறாரு. நான் ஏன் வாழணும்னு தெரியல, செத்து போகணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னோட இசை தான் என் உயிரை பிடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கு, நான் இன்னும் செய்ய வேண்டிய காரியங்கள் எவ்வளவோ இருக்குது அப்படின்னு எழுதுறாரு பீத்தோவன். அவ்வளோ டிப்ரெஷனில் இருந்த அவரை காணாமல் போகாமல் அவருடைய மியூசிக் தான் அவருடைய கையை பிடிச்சி காப்பாற்றிக்கிட்டே இருந்துச்சு. இன்னைக்கும் அதே இசை தான் அதே லெகசியை தொடருது. பீத்தோவனை எப்படி அந்த இசை காப்பாத்துச்சோ அதே மாதிரி இன்னைக்கும் லட்சக்கணக்கான மக்கள்ல யாரெல்லாம் டிப்ரெஷன்ல இருக்காங்களோ அவங்கள பல பேரை இதே பீத்தோவன் இசை அவங்களுடைய டிப்ரெஷன்ல இருந்து காப்பாற்றி கொண்டு வந்த கதைகள் எத்தனையோ இருக்கு. அதுக்கப்புறம் அவர் தன்னுடைய செவித்திறனை முழுசா இழந்துட்டார். காது சுத்தமா கேட்கல. ஆனா அதே சமயத்துல அவரால் நோட்ஸை நல்லாவே புரிஞ்சுக்க முடிஞ்சது. நோட்ஸுடைய பிச்சை அவரால் உணர முடிஞ்சது. அதை வச்சே முழுமையா ஒன்பது சிம்பனிகளை கம்போஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணாரு பீத்தோவன். அதுலேயும் கடைசி ஒம்பது சிம்பனி தான் அவருடைய மாஸ்டர் பீஸ் அப்படின்னு அவர் நினைச்சார். அந்த ஒன்பதாவது சிம்பனியை ஸ்டேஜில் ஏறி பெர்ஃபார்ம் பண்ணதே பீத்தோவன் தான். இத்தனைக்கும் அவருக்கு சுத்தமாக அந்த டைமில் காது கேட்கல. இருந்தாலும் அவ்வளோ பெரிய க்ரௌடுக்கு மத்தியில் அந்த சிம்பனியை பெர்ஃபார்ம் பண்ணி காமிச்சார் பீத்தோவன். ஆனால் மக்கள் எல்லாருக்கும் ஆறுலேருந்து எட்டாவது சிம்பனி வரைக்கும் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒன்பதாவது சிம்பனி ஓகே அப்படின்னு சொன்னாங்க. அதனால் ரொம்பவே கோவப்பட்டாராம் பீத்தோவன். ஒம்பது சிம்பனி முடிச்சதுக்கப்புறமா புகழுடைய உச்சிக்கே போனார் பீத்தோவன். நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அவருக்கு செல்வம் அப்படிங்கிறது குவிய ஆரம்பிச்சது. ஆனால் அவ்வளவு தூரம் புகழும் பணமும் சேர்ந்ததுக்கு அப்புறமாவும் தன்னை பற்றி சுத்தமாக கவலைப்படாத ஒரு மனிதராகவே தொடர்ந்தார் பீத்தோவன். அவருடைய நடை உடை எல்லாமே ரொம்ப அருவருக்கத்தக்க ஒன்றாவே இருந்துச்சு அப்படின்னு தான் அந்த சமயத்தில் அவரை பற்றி எழுதினவங்கெல்லாம் பதிவு செய்யக்கூடிய ஒன்றா இருக்குது. அவர் ஒரு ஜீனியஸ். இசையில் அவரை மாதிரி ஒரு இசைக்கலைஞரை பார்க்கவே முடியாது. அவருக்கு பேரலாக யாரையுமே வைக்க முடியாது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் தனிப்பட்ட மனிதராக அவரை நம்ம பார்த்தோம்னா அவரை யாராலையுமே ரசிக்க முடியாது அப்படின்னு ஒருத்தர் எழுதுறாரு. இசையில எப்படி அவருக்கு நிகராக யாரையுமே பார்க்க முடியாதோ அதே மாதிரி பர்சனல் லைஃப்ல ஒழுங்கீனத்துக்கு நிகராகவும் அவரை மாதிரி யாரையுமே பார்க்க முடியாது, அவ்வளோ மோசமான ஒருத்தராக இருக்காரு அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் வந்து பதிவு செய்கிறார். கடைசி காலத்துல குடிப்பழக்கத்துக்கு ரொம்பவே அடிமையா இருக்காரு பீத்தோவன். இப்படி தொடர்ந்து குடிச்சதால அவருடைய லிவருங்கிறது பாதிப்படைய ஆரம்பிச்சது. அந்த நிலைமை இன்னும் மோசமானதுக்கு அப்புறமா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழாவது வருஷம் மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார் பீத்தோவன். அவருடைய இறுதி ஊர்வலத்துக்கு அவருக்கு மரியாதை செலுத்துறதுக்கு பத்தாயிரம் பேர் கூடியிருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு சில பேர் இல்லை இல்லை அதை விட ரெண்டு மடங்கு அதிகமான அளவுக்கு மக்கள் கூடியிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பெரிய மக்கள் திரளுக்கு மத்தியில் அவருக்கான இறுதி மரியாதைங்கிறது செலுத்தப்பட்டு அவர் அடக்கம் செய்யப்பட்டார். ஆனால் அவர் அடக்கம் செய்யப்பட்டாலும் அவருடைய இசைங்கிறது மரணமே இல்லாமல் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து உயிர்ப்போடு இருக்கு. இப்படி லெஜெண்டரியான சிம்பனிஸ் மட்டும் இல்லாமல் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க மறக்கவே முடியாத ஐகானிக்கான இசைக்குறிப்புகளை தந்தவர் பீத்தோவன். அப்படி அவர் நிறைய சொனாட்டாஸ், பகட்டல் இதெல்லாமே கொடுத்துருக்கார். இந்த சொனாட்டா பகட்டல் அப்படிங்கிறது வந்து ஒரு பர்டிகுலர் இசைக்கருவியை வச்சு, குறிப்பாக வந்து பியானோவை வச்சு மட்டுமே வாசித்து முடிக்கக்கூடிய இசைக்குறிப்புகளாக இருக்கும். அப்படி அவர் உருவாக்கின ஒரு மாஸ்டர் பீஸ் தான் ஃபர் எலிஸ். இந்த வீடியோவுடைய ஆரம்பத்தில் நம்ம கேட்டோம் இல்லையா, ஒரு மாஸ்டர் பீஸ், அந்த மியூசிக் கம்போசிஷனுங்கிறது பீத்தோவன் இந்த காலகட்டத்தில் உருவாக்குனது தான். ஆனால் இவர் உருவாக்குன அந்த இசை குறிப்புகள்லாம் லேட்டரான் பீரியடில் தான் தெரிய வந்துச்சு. உதாரணத்துக்கு இந்த ஃபர் எலிஸ் இருக்கு இல்லையா, இதுவே அவர் இறந்து நாற்பது வருஷம் கழிச்சு தான் அவர் சேர்த்து வச்சிருந்த குறிப்புகள்லேருந்து கண்டுபிடிச்சாங்க. இப்படி ஒரு குறிப்பு அவர் எழுதி வச்சிருக்காருன்னு எடுத்து வாசிச்சா அப்படியே மெய் மறந்து போகக்கூடிய அளவுக்கு அந்த இசை இருந்திருக்கு. இப்படி தன்னுடைய வாழ்நாள் முழுக்க பல இசைக்குறிப்புகளை தொடர்ந்து எழுதி உலகத்துக்கு கொடுத்தவர் தான் பீத்தோவன். அவருடைய இசையிலேருந்து இன்ஸ்பயர் ஆகி பல பேர் எக்கச்சக்கமான இசைகளை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மாஸ்டர் பீஸில் இருக்குது. இத்தனை ஆண்டுகளில் தொடர்ந்து அது மாதிரி பல மியூசிக் வந்து உருவாகிக்கிட்டே இருக்குது. அது எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி எதுனா அது பீத்தோவனுடைய இசையாக தான் இருக்கும். அவருடைய ஒரிஜினல் கம்போசிங்கை ஏகப்பட்ட லோகோஸ், டெலிவிஷன் ஆட்ஸ்லலாம் கூட இன்றைக்கும் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் கூட பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே இரநூறு வருடங்களுக்கு முன்னாடி பீத்தோவன் உருவாக்கின இசைகள் அப்படின்னா எந்த அளவுக்கு அவர் ஜீனியஸாக இருந்திருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. பீத்தோவனுடைய இசை அப்படிங்கிறது அவருடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கக்கூடிய ஒன்றா தான் இருந்துச்சு. எப்போவுமே அதில் ஒரு கேயாஸ் அப்படிங்கிறது இருக்கும், அமைதிங்கிறது இருக்கும், ஒரு ஏக்கம்ங்கிறது இருக்கும், சோகம்ங்கிறது இருக்கும், அதுக்கப்புறமா பெரிய அதிர்வுகள் இல்லாமல் அப்படியே அடங்கிடும். இது எல்லாமே அவருடைய வாழ்வியலை அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய விதமாக தான் தன்னுடைய இசையை வந்து அவர் உருவாக்கியிருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய மியூசிக் கிரிட்டிக்ஸ். அவருடைய கதையை படிச்சுட்டு அவருடைய இசையை கூர்ந்து கேட்டிங்கன்னா அது ரொம்ப உண்மை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். சரி, ஓகே பிக் பாஸ், பீத்தோவன் யார், அவருடைய கதை என்னங்கிறது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவருடைய இசையும் போய் கேளுங்க, கண்டிப்பாக நீங்கள் ரசிப்பீங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.